மூவி நல்லா இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு. எல்லாரும் பார்க்க வேண்டிய படம், வந்து பாருங்க. ஃபேமிலியோடவே வந்து பாருங்க, ஃபேமிலியோடவே வந்து பார்க்கலாம், நல்லா இருக்கு. மூணாவது டைரக்ஷன் அவருது, நல்லா சூப்பரா பண்ணியிருக்காரு. ராயனுக்கும் இதுக்கும் அப்படியே டிஃபரன்ஸ் நிறையவே இருக்கும், வேற ஜான்ரு தான் ஃபுல்லா. நல்லா இருக்கு, பாருங்க.
நைன்டிஸ் கிட்ஸ்லாம் எப்படி இருக்கும்?
இல்லைங்க, எல்லாத்துக்குமே கனெக்ட் ஆகும். லவ்ங்கிறது எல்லாத்துக்கும் ஒரே ஃபீல் தானே. அதுல என்ன டூ கே, அதுல என்ன நைன்டிஸ், லவ்னாலே ஒண்ணுதான், எல்லாத்துக்குமே கனெக்ட் ஆகும். பாருங்க, சூப்பரா பண்ணிருக்காருங்க. பேக்ரவுண்ட் ஸ்கோர்ல இருந்து எல்லாமே நல்லா இருக்கு. பாட்டெல்லாம் பிச்சு விட்டாரு, பாருங்க கண்டிப்பா.
Movie full entertainment bro. அதுவும் நம்ம அண்ணன் அஹ், Dhanush அண்ணா டைரக்ஷன்ல பின்னிட்டாரு. காமெடி தான் ஃபுல்லா படம். என்ஜாய் பண்ணி ஃபேமிலியா வந்து பார்க்கலாம் படம். ஸோ எக்ஸ்ட்ரானரி மூவி தான், ஃபேமிலி மூவி, எல்லாரும் வந்து பார்க்கலாம். டூ கே தான், டூ கே தான் அவங்களுக்கு பெஸ்ட்.
பெஸ்ட்.
எல்லாருக்குமே லைஃப்ல அப்படியே கனெக்ட் ஆகும். பட் என்ஜாய் ஃபுல் ஜானரா ஸ்மூத்தா எடுத்துட்டு போயிருக்காங்க மூவி. உட்காந்து பொறுமையா பார்த்தா செம மூவி, என்டர்டைன்மெண்ட் மூவி. நைன்டிஸ் கிட்ஸுக்கு லைட்டாக வயித்தெரிச்சலாக தான் இருக்கும். ஏன்னா ஒருத்தருக்கு நிறைய ஜோடி வருது. ஸோ அதனால
இன்னசென்ட்டான லவ்.
என்ன சொன்னா ஒரு டூ கே கிட்ஸ் அவங்க ஃபுல்லா எடுத்திருக்காங்க.
இன்னசென்ட்டான லவ் ஸ்டோரி. Dhanush ஓட படைப்பு.
ஸோ டைரக்ஷன்லாம் பின்னிட்டாரு, வேற லெவல்ல பின்னிட்டாரு. அவர் பேரை காட்டணுமே ஃபேன்ஸ் வேற லெவல். அப்போ அவர் டைரக்ஷனும் பின்னிட்டாரு. ஸோ படம் எக்ஸ்ட்ரானரி மூவி.
படம் நல்லா இருக்கு. நல்லா Dhanush டைரக்டர் பண்ணியிருக்காரு. நம்ம எதிர்பார்த்ததை விட அதிகமே கொடுத்துருக்காரு.
என்னென்ன நல்லா எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்? Two K kids love story சொல்றாங்க.
Two K kids love story தான். ஆனா வந்து நாங்க நைன்டி கிட்ஸ் தான் ப்ரோ, இல்லைன்னு சொல்லல. நைன்டி கிட்ஸா இருந்தாலும் எல்லா- எல்லாரும் ரொம்ப ஏற்ப பண்ண இருக்கா. லவ் பண்ணது இல்லை என் லைஃப்ல. லவ் பண்ண எனக்கு ஒரு ஆசை வர மாதிரி இருக்கு. அந்த அளவுக்கு படம் நல்லா தூள் இருக்கு.
Dhanush direction
ultimate bro. Full ஃபீலா வீட்டுக்கு ரொம்ப சந்தோஷமா வீட்டுக்கு போறேன். அந்த அளவுக்கு ரொம்ப ஃபீலா யாருக்கும் ஃபர்ஸ்ட் படமா தெரியல ப்ரோ.
ஹீரோ எப்படி பண்ணிருக்காங்க? ஹீரோ
அவ்வளோ ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம ஹீரோ வந்து தனுஷை பாக்குற மாதிரி இருக்கு. ஒரு ஒரு சீன்லயும் Dhanush என்னெல்லாம் செய்வாரோ, என்னெல்லாம் பண்ணுவாரோ, அதை அப்படியே காட்டுறாங்க இதுல. ஏன்னா தனுஷ் Dhanush ஃபுல்லா Dhanush கேரக்டர் மாதிரியே இருக்குன்னு வச்சு மனசுக்குள்ளே ஒரு மைண்டுக்குள்ள ஓடிட்டு இருந்துச்சு. படம் அவ்வளவு நல்லா இருந்தது. ட்விஸ்ட் நிறைய கொடுத்துருக்காங்க கடைசியில். நிக்கி டூக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அவங்களே கடைசி ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்லேயே பப்பன் டைரக்ட் ரைட் ஹேண்ட் பை Dhanush போடுவாங்க. ஆனா இந்த படத்துல போடவே இல்லை. கடைசியில தான் ரைட் ஹேண்ட் பை Dhanush நிக்கின்னு போட்டு ரைட் ஹேண்ட் பை Dhanush போட்டிருக்காங்க. பார்ட் டூக்கு எல்லாரும் எதிர்பார்ப்பாங்க, ரொம்ப ஆவலா இருக்கும்.
சாங்ஸ்லாம் எப்படி இருக்கு?
அல்டிமேட் இருக்கும். அந்த ஏடி எங்கடி இப்போ சாங் அல்டிமேட். அந்த சாங்க்கு வேற ஒரு எந்த சாங் ஈடு இல்லைன்னா சொல்ல முடியும். அந்த அளவுக்கு நல்லா இருக்கு பாட்டு. ரொம்ப நல்லா பிடிச்சிருக்கும். Sorry sir, full and vibe தான்.
உள்ள ஒரே வைப்பா இருந்தா
ஸோ யாரும் டான்ஸ் மட்டும் தான் ஆடலை. ஏன்னா ப- படம் இன்ட்ரெஸ்டாக பார்த்துட்டு இருந்தாங்க. படம் ஹீரோனிஸ் அவங்க முன்னாடி படம் முடிச்சு வெளியே போகும்போது அவங்களுக்கு ஒரு ஃபீல் கொடுத்துருப்போம், நல்ல ஃபீலா. இந்த இந்த மாதிரி இந்த படத்தை கொடுத்துருக்க மக்கள் அவங்களுக்கு ரொம்ப thanks சொல்றேன். ஃபர்ஸ்ட் அந்த Dhanushக்கு ரொம்ப thanks பண்றேன் இந்த மாதிரி படம் கொடுத்ததுக்காக. Dhanushக்கு ரொம்ப thanks சொல்றேன். Thank you.
நல்லா இருக்கு ப்ரோ. ஃபீல் குட் மூவி, நல்லா பார்க்கலாம். ஃபேமிலி வந்து பார்க்கலாம். எதுவும் ஒரு டிஸ்டர்பன்ஸ் எல்லாம் இல்லை. இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு ஏற்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ஆமாம் ப்ரோ, அப்படின்னு சொல்ல முடியாது. இப்போ நேச்சுரலாக என்னென்ன நடக்குது ரிலேஷன்ஷிப் உள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அதை பற்றி சொல்லியிருக்காங்க. ஆம், என்ன அஃபெக்ட் ஆச்சு அந்த படம். ஸோ நான் இதை பற்றி ஓகே, அவ்வளோதான் ப்ரோ.
Dhanush எப்படி பண்ணிருக்காரு?
புரியல ப்ரோ.
டைரக்ஷன் எப்படி பண்ணிருக்காரு?
நான் Dhanush ப்ரோ, வேற என்ன ப்ரோ சொல்லணும்? Dhanushனாலே எல்லாமே பக்காவாக தானே பண்ணுவாங்க. நம்ம அதை எதுவும் தப்பு சொல்ல முடியாது. நல்லா இருந்துச்சு படம், எல்லாரும் ஃபேமிலியா வந்து பார்க்கலாம்.
ஹீரோ வந்து குட்டி Dhanush மாதிரி பண்றாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அஹ் ஆமாம் ப்ரோ, லிட்டில் லிட்டிலாக எல்லாம் நிறைய அதே மாதிரி தான் இருந்துச்சு. பேசுகிற ஸ்டைலு, பேசுறது, வாக்கு எல்லாம் அதே மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ மேபி இருக்கலாம். பட் அவர் கூட நல்லா தான் பண்ணியிருக்காரு. அஹ் அவருக்கும் ஒரு
ஹீரோயின் எப்படி பண்ணிருக்காங்க?
ஆ ஹீரோயினி அப்பத்துலேருந்தே நல்லா தான் பண்ணிட்டு இருக்காங்க. இப்பயும் நல்லா தான் பண்ணியிருக்காங்க. பெஸ்ட்டாக தான் கொடுத்துருக்காங்க. பார்க்கலாம், ஃபேமிலியாக வந்து பார்க்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம்.
செம்மையாக தான் இருந்துச்சு. இந்த Dhanush டைரக்ஷன் சொல்லவா வேணும்? ராயனே செம்மையா இருந்தாரு, இதுவும் அப்படிதான் இருக்கு. நல்லா இருக்கு படம். ஒரு ஃபீல் குட் மூவி, செம்மையா இருந்துச்சு bro.
லவ்லாம் எப்படி இருக்கு? அதில் பார்க்கறதுக்கு புதுசாக டிஃப்ரெண்ட்டாக எல்லாம் எடுத்திருக்காங்களா?
ஆ நல்லா தான் ப்ரோ எடுத்திருந்தாங்க.
விஷுவல்ஸ் எல்லாம் ஆல்ரெடி இருக்கிற மாதிரி தான் எடுத்திருக்காங்களா எப்படி?
புரியல. அந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான இது எடுத்திருக்காங்க ப்ரோ. அது நல்லா தான் ப்ரோ.
ஸ்டோரி வந்து வேற மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்டாக போகுது, நிறைய ட்விஸ்ட்லாம் இருக்குன்றாங்க. அந்த மாதிரி
ப்ரோ இல்லை ப்ரோ, இல்லை இல்லை ஆ செம்மையா இருந்துச்சு ப்ரோ.
சாங்ஸ்
ஜிவி பிரகாஷ் சொல்லவா வேணும்.
இருக்கு, புதுசா இருக்கு. யூஸ்வல் லவ் ஸ்டோரி சொன்னாங்க. பஸ் Dhanush நல்லா பண்ணியிருக்காரு. டைரக்ஷன் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஹீரோவும் பார்க்க Dhanush மாதிரி இருக்காரு நிறைய.
குட்டி Dhanush, குட்டி நயன்தாரா ரெண்டு பேர் நல்லா பண்ணியிருக்காங்க. Small Nayanthara, small Dhanush, hero same to same. இப்போ அவரு ஃபேமிலிலேருந்து எல்லாம் நல்லா பிளாக் பஸ்டர், நல்லா ஆக்டிங் பண்றாரு. அவரும் சப்போர்ட் பண்ணலாம் அவருக்கும் நல்லா. ஆமா, கிளைமேக்ஸ் ட்விஸ்ட்டு அது போய் படத்தை பார்த்தா தெரியும். நல்லா இருக்கு, வேற லெவல். சாங்ஸ் வேற, ஜிவி பிரகாஷ் வேற லெவல் பண்ணிட்டாரு. மாஸ் நல்ல லவ் மூடு, திருப்பியும் லவ் மூடு கொண்டு கொண்டு போயிட்டாரு. திருச்சிற்றம்பலம் ஃபீலிங் கொடுக்குது படம் பார்க்கும்போது. அவ்வளோதான். நைஸ். டூ கே கிட்ஸுக்கு ஏற்ற லவ் ஸ்டோரி நல்லா இருக்கு. லவ் you Dhanush Anna.